அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பத் ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கான நல்லதொரு பலனை காண முடியுங்க. சரியான முறையில் அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது, உங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்லாம் வருது, அதே போல் எதிர்மறை ஆற்றல் ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு கஷ்டப்படுத்துகிறதா என்ற அனைத்து தகவல்களையும் சொல்லிடுவாங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் வரும். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, தேவையற்ற மனக்கவலைகள் இன்று உங்களது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். அத்தகைய உணர்வுகள் ஏற்படாமல் சமாளிப்பதன் மூலமாக நீங்கள் நற்பலன் பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். கவனத்துடன் இருந்தால் சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் சலசலப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளுமையான பொருட்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இல்லை. அனுசரித்து போவதன் மூலமாக நன்மை பெற முடியும். இன்று தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமானதாக காணப்படும். கூடுதல் பணிகள் காரணமாக நேரமும் உழைப்பும் இன்று அதிகம் தேவைப்படுகிறது. அதனால் கவலை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் சுமூகமான நிலை இருக்காது. மனம் திறந்து பேசி புரிய வைப்பதன் மூலமாக கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு உங்களுக்கு குறைவாகத்தான் காணப்படுகிறது. பணத்தட்டுப்பாடு காரணமாக கவலை ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். சரியான முறையில் சரியாகும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவம் இன்று மிகவும் நன்மையை கொடுக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக உள்ளது. உங்களது செயல்களில் வெற்றி பெறுவதற்கான வலிமையும் ஊக்கமும் இன்று காண்பீர்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பெயரும் வெற்றியும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியாகவும் பக்குவமாகவும் பேசி செயல்படுவீர்கள். அதனால் இன்று புரிந்துணர்வு அதிகமாகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் சாதகமானதாக உள்ளது. கடின உழைப்பிற்காக சலுகையும் ஊக்கத்தொகையும் பெற்று மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனம் உற்சாகத்துடன் காணப்படும். எனவே ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். பணத்தை பெருக்க பெருக்கக்கூடிய வழியை புதிய வழியை கண்டுபிடிப்பீர்கள். எதிர்பாராத செல்வ ஆதாயங்களை இன்றைய நாள் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று தொழிலில் வெற்றி கிடைக்கும். பணியை விரைந்து முடிப்பீர்கள். பணியில் நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகம். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகும். உறவு வலுப்படும், திருப்திகரமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு தாராளமானதாக இருக்கும். நண்பர்களிடமிருந்தும் பண உதவி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. வழக்கமான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இல்லை. ஏதாவது ஒரு செயலிலும் தெளிவாக சிந்தித்து முடிவெடுப்பது மிகவும் நல்லது. மற்றவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று திறமையாக செயலாற்றுவதில் தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பேண முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நல்லுறவை பேண அனுசரித்து அமைதியுடன் பேச வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண விரயங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள். கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. முதுகுவலி வர வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்று தினசரி செயல்களில் கூட மாற்றங்கள், சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். தன்னம்பிக்கையுடன் போராடுவது சிறப்பு. இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கும். சக பணியாளர்களிடத்தில் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். துணையை புரிந்து கொண்டு பொறுமையுடன் நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக இல்லை. நிலைமையை சமாளிப்பதில் சிரமம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக உள்ளது. இன்று முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளும் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கும். எண்ணங்கள் ஈடேறும். பணியை பொறுத்தவரை இன்று திறமைக்காக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பணியின் மூலமாக மேலதிகாரிகளுக்கு பெருமை தருவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் சுமூகமான உறவு இருக்கும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பயனுள்ள முடிவை எடுப்பீர்கள்.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு திருப்திகரமானதாக இருக்கும். உபயோக உபயோகரமான வழிகளில் பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகமான மனநிலை காரணமாக இன்றைய நாள் முழுவதுமே ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். தடைகளை தாண்டி முன்னேறி சாதனைகளை படைப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்து முடிப்பீர்கள். இந்த மனப்பான்மை காரணமாக பணியை விரைந்து முடித்து உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையாருடன் உண்மையான அன்புடன் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். வங்கி இருப்பு நிலை நல்ல முறையில் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். எதற்கும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரைந்து முடிப்பதில் சற்று சிரமம் காணப்படலாம். அதிக வேலை காரணமாக வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக வேலைகளை செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக பழகுங்கள். அதனால் உங்களுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீராக இருக்காது. எதிர்பார்த்ததை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு தலைவலி உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் செய்வதன் மூலமாக உபாதைகளிலிருந்து வெளிவர முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைப்பது அரிதானது. இன்று இன்றைய நாள் உங்களுக்கு குறைந்த அளவே அனுகூலமாக காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலை மற்றும் நகைச்சுவை உணர்வுடன் பழக வேண்டிய நாளாக அமைகிறது. நட்புடன் பேசினால் நல்லுறவை பேண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. கூடுதல் செலவுகள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலை பற்றி கவலை காணப்படலாம். இருந்தாலும் சிறிய அளவிலான நோய்கள் தான் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான மற்றும் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். இன்று நீங்கள் உங்களது இலக்கை அடைவதற்கு நேர்மறையான எண்ணத்தோடு செயல்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் இன்று திறமையாகவும் துல்லியமாகவும் பணியை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி நட்புறவுடன் பழகுவீர்கள். அதனால் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்படுகிறது. உங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நிதி நிலைமை போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. சற்றே உங்களுக்கு அது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் இன்று உங்களது வேலைகளை சரியான முறையில் செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் ஏற்படும். பணியை பொறுத்தவரை சிறிய முயற்சியிலேயே நல்லதொரு வெற்றியை பெறக்கூடிய நாளாக அமையும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் குடும்ப உறவுகளுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் சரியானதாக காணப்படுகிறது. லாபகரமான நாளாக இல்லாவிட்டாலும் கூட உங்களது நிதி நிலையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம், சிறு சிறு உபாதைகள் காணப்படலாம். இதற்கு பயந்து கொள்ள வேண்டாம், நிச்சயம் அது சரியாகிவிடும். ஆரோக்கியம் இன்று நல்ல முறையில் காணப்படும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.